Human Podium இணைந்து Supermax Components மற்றும் Maiya Publishing வழங்கும் Section 302, a true crime Tamil podcast. Case 9, Aarushi Talwar, the 2008 Noida double murder case. Episode 2, Netru Baliyaal, Indru Kolaiyaal. இது ஒரு ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ்னு முதல்ல முடிவுக்கு வந்தாங்க. அந்த முடிவுக்கு ஹேமராஜ் காரணமா இருந்தான். அவனைத்தான் அப்ப கொலகாரன்னு நினைச்சாங்க. அந்த சமயத்துல இந்த கேஸ் இவ்வளவு கியூரியஸா மாறல. இப்போ எல்லாரோட கவனமும் இந்த பக்கம் வந்துடுச்சு. 5 நிமிஷம் நியூஸ் போட்டுட்டு இருந்தவங்க இப்போ 1 மணி நேரம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. சில மீடியாக்கள் நாள் முழுக்க லைவ் போட்டுச்சு. மீடியாக்களை பொறுத்தவரை இங்கிலீஷ் சேனல்ஸ் பொதுவா பெரிய கிரைம்ஸ்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுல தான் ஆர்வம் இருக்கும். அவங்களோட ஆடியன்ஸுக்கு அதுதான் பிடிக்கும்னு அவங்க நினப்பு. ஒருவேளை அது உண்மையாவும் இருக்கலாம். லோக்கல் மீடியா அப்படியே ஆப்போசிட். இவங்க சின்ன சின்ன குற்றங்களை கூட விட மாட்டாங்க. குறிப்பா உள்ளூர் குற்றங்கள்ல தான் அதிகமா ஈடுபாடு காட்டுவாங்க. ஆனா இந்த கேஸ்ல இங்கிலீஷ் சேனல்ஸ், லோக்கல் மீடியா 2 பேரும் இன்வால்வ் ஆனாங்க. அதே நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொசிஷன் எடுத்தாங்க. வேலைக்காரன்தான் கொலை பண்ணான்னு இங்கிலீஷ் மீடியா சொல்லுச்சு, ஃபேமிலி இன்வால்வ் ஆகியிருக்கும்னு லோக்கல் மீடியா சொல்லுச்சு. எப்படியோ ஏதாவது காரசாரமா நியூஸ் கிடைக்காதான்னு தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல தீனி. எந்நேரமும் அங்கேயே தவம் கிடந்தாங்க. ஆனா அவங்க காட்டின ஈடுபாட்டுல பாதி கூட போலீஸ்காரங்க காட்டல. அப்போ ஜேர்னலிஸ்ட் ஒருத்தன் குதர்க்கமா ஒரு வேலைய பார்த்தான். கேமராமேனோட கராஜ் பக்கம் போனான்
நேர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆருஷோட வீட்டில் இருக்கோம். மொட்டை மாடியில் ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் போலீஸ் அலட்சியமாக இருந்தாங்க. படிக்கட்டில் ரத்தக்கரை இருந்துச்சு, மொட்டை மாடி கதவுலேயும் ரத்தக்கரை இருந்துச்சு. தேவையில்லாமல் ஹேம்ராஜ் மேலே சந்தேகப்பட வேண்டியிருந்துச்சு. முதல்ல மொட்டை மாடி கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த கேஸ் முதல்ல சரியான திசையில் போயிருக்கும். ஆனால் இவ்வளவுக்கு அப்புறமும் போலீஸ் இன்னும் அலட்சியமாக தான் இருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த கராஜை யாரும் கவனிக்கல. அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் ஸ்மெல் வருது. இன்னொரு டெட் பாடி இங்கே கிடைக்கலான்னு தோணுது. கூடுதல் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அப்படின்னு லைவ் போட்டான். அவ்வளவுதான், போலீஸ் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தாங்க. அங்க கொஞ்ச நேரத்துல ஒரே அமளி துமுளி. இத கிட்டத்தட்ட எல்லா மீடியாவும் டெலிகாஸ்ட் பண்ணுச்சு. ஊரே அல்லோல கல்லோல பட்டுச்சு. ஆனா அந்த ஜேர்னலிஸ்ட் சொன்ன மாதிரி அந்த இடத்துல எதுவும் இல்ல. பொதுவா கிரைம் சீன்ல யாரையும் உள்ள விட மாட்டாங்க. இங்க என்னடானா எல்லாரும் ஏதோ பிக்னிக் போற மாதிரி போயிட்டும் வந்துட்டும் இருந்தாங்க. ஆருஷி ரூம்ல தான் அப்படி அலட்சியமா இருந்தாங்கன்னா மொட்டை மாடியிலையும் அதே நிலைமைதான். மொட்டை மாடியில முழு கையோட பிரிண்டே இருந்துச்சு. எல்லா முக்கியமான எவிடன்ஸும் டேமேஜ் ஆன மாதிரியே இந்த ஹேண்ட் பிரிண்ட்டும் டேமேஜ் ஆகியிருந்துச்சு. அதுல இருந்து உருப்படியான டீட்டெயில்ஸ் எதுவும் கிடைக்கல. போதா குறைக்கு ஹேம்ராஜ் பாடிய தூக்கிட்டு கூட வரல. தரையில படுற மாதிரி ஆல்மோஸ்ட் இழுத்துட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் மீடியால போட்டு கிழி கிழின்னு கிழிச்சாங்க.
இதனால கொஞ்சம் கொஞ்சமா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரஷர் அதிகமாச்சு. அவங்க மீடியாவை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அதாவது மக்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க.
ஏதாவது லீட் கிடைக்காதான்னு போலீஸ்காரங்க நோண்ட ஆரம்பிச்சாங்க. ஆருஷி, ஹேம்ராஜ் ரெண்டு பேருக்குமே வீட்டில் செல்போன் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆருஷிக்கு பிளாக் கலர் நோக்கியா N72 phone வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஹேம்ராஜ்க்கு டாடா இண்டிகாம் ஃபோன். இந்த ரெண்டு ஃபோனில் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா கூட முக்கியமான லீட் கிடைக்கும். ஆனால் ரெண்டு ஃபோனுமே மிஸ்ஸிங். எப்படியோ கஷ்டப்பட்டு ரெண்டு ஃபோனோட ரெக்கார்ட்ஸையும் ட்ராக் பண்ணாங்க. ஹேம்ராஜ் ஃபோனில் கொலை நடந்ததுக்கு முந்தின நாள் சாயந்தரம் 4:58க்கு தல்வாரோட கிளினிக்ல இருந்து ஃபோன் கால் வந்திருந்துச்சு. 10 நிமிஷம் டியூரேஷன். 5:37க்கு மறுபடியும் தல்வாரோட கிளினிக்ல இருந்து ஃபோன் கால். அது 2.5 நிமிஷம் டியூரேஷன். இது போக 8:27க்கு 6 நிமிஷம் டியூரேஷன்ல இருந்த கால் தான் சந்தேகத்தை வர வச்சுது. அது ஒரு பிசிஓல இருந்து வந்திருந்துச்சு. ஆனா அது யார் பேசின காலுங்கிறதையும் என்ன பேசினாங்கிறதையும் ட்ராக் பண்ண முடியல. ஆருஷியோட ஃபோன் ட்ராக் பண்ணதுல ஆருஷியை கடைசியா கான்டாக்ட் பண்ணது அன்மோல் அகர்வாலுங்கிறது தெரிய வந்துச்சு. அவனுக்கு 15 வயசு. அன்மோலும் ஆருஷியும் நிறைய ஃபோன் கால்ஸ், மெசேஜஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா கொலை நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இது அதிகமா இருந்துச்சு. அது போக கொலை நடந்த அன்னைக்கு ராத்திரி ஆருஷியை கான்டாக்ட் பண்ண அன்மோல் ட்ரை பண்ணியிருந்தான். அவளோட மொபைலுக்கு முதல்ல கூப்பிட்டவன் அவ எடுக்கலன்னதும் லேண்ட்லைனுக்கும் கூப்பிட்டான். அதையும் அவ எடுக்கல. இதனால மே 22 அன்னைக்கு அன்மோலை போலீஸ் தூக்கினாங்க. அவனோட அப்பா அம்மா கன்சர்ன் கூட கேட்கல.
டேய், ஆருஷிக்கு 688 டெக்ஸ்ட் மெசேஜஸ் அனுப்பியிருக்க. அவ செத்துப்போன அன்னைக்கு நைட்டும் ஃபோன் பண்ணிருக்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிரு. இதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லிரு. இல்ல அவ்வளோதான், உன் லைஃபே காலி ஆயிரும்.
அப்படின்னு அவங்க அன்மோல் கிட்ட முரட்டுத்தனமா விசாரணை நடத்தினாங்க. அவன் பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டான். உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஆருஷிக்கு என்ன மாதிரி நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார். அவ எல்லார் கூடயும் பேசுவா. சோஷியல் மீடியாலயும் அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. நீங்க வேணா மற்ற ரெக்கார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்க சார். ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இனி எந்த பொண்ணுக்கும் மெசேஜ் பண்ண மாட்டேன் சார். விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார்.
அப்படின்னு கெஞ்சினான்.
அப்போ அவ ஒரு மாதிரி பொண்ணாடா?
அப்படின்னு கேட்கவும் அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம ஆமான்னு சொல்லிட்டான். அவன் இன்னொரு தகவலும் சொன்னான். அது ஒரு முக்கியமான திருப்பு முனையா அமைஞ்சது.
ஆருஷியோட அப்பா வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் வச்சிருக்கிறதா அவ சொன்னா சார்.
ஓ, வேற பொண்ணு கூட அஃபேரா? யாரா அது? பேர் சொன்னாளா?
சொன்னா சார், அனிதா துர்ராணி.
அன்மோல் அகர்வால் கிட்ட விசாரணைய முடிச்ச கையோட ராஜேஷ் தல்வாரையும் நுப்பூர் தல்வாரையும் பார்க்க போலீஸ்காரங்க கிளம்புனாங்க.
ஒரு சஸ்பெக்ட் அடையாளம் காட்டணும், எங்க கூட வாங்க
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட கார்ல போலீஸோட காரை ஃபாலோ பண்ணி போனாங்க. ஏகப்பட்ட டிவி க்ரூஸும் கேமராவோட கூட வந்துச்சு. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா திடீர்னு வீட்டுக்கு திரும்ப போகச் சொல்லி ராஜேஷ் தல்வார் கிட்ட சொன்னாங்க. அடுத்த நாள், அதாவது மே 23 அன்னைக்கு ராஜேஷ் தல்வாரையும் நுப்பூர் தல்வாரையும் விசாரணைக்காக போலீஸ் கூட்டிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரையும் தனித்தனி ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. ராஜேஷ் கிட்ட முந்தின நாள் எடுத்த ஃபுட்டேஜ காமிச்சு
நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போக ட்ரை பண்ணதுக்கான ஃபுட்டேஜ் இது. உங்க பொண்ணையும் வேலைக்காரனையும் கொன்னதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்றோம்
அப்படின்னு சொல்லவும் ராஜேஷ் அலற ஆரம்பிச்சிட்டாரு. ரூம்ல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்து கார்ல ஏத்தும் போது
என்ன மாட்டி விடுறாங்க, காப்பாத்துங்க ப்ளீஸ் ப்ளீஸ். தினேஷ் தினேஷ் என்ன ஃப்ரேம் பண்றாங்க. Help me please
அப்படின்னு ராஜேஷ் கத்துறாரு, கதறாரு. ராஜேஷ கார்ல ஏத்தவும் கதவை மூடுறதுக்கு முன்னாடியே கார் வேகம் எடுக்க ஆரம்பிச்சுது. நியூஸ் ஹெட்லைன்ஸ்ல ராஜேஷ் தல்வாரோட பேர் வர ஆரம்பிச்சுது.
வெளியில இருந்து வீட்டுக்குள்ள ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்ததுக்கான தடயமே இல்ல. வெளியில இருந்து வேற வழியா வீட்டுக்குள்ள வர்றதுக்கான ஆப்ஷனும் இல்ல. அது போக பார்த்தி மண்டல் அடுத்த நாள் காலையில வீட்டுக்காரங்க கிட்ட சாவி வாங்கி வெளியில இருந்து தான் வீட்டுக்குள்ள வர்றா. இதையெல்லாம் வச்சு ராஜேஷ் தல்வார் தான் இந்த ரெண்டு கொலைக்கும் காரணங்கிற முடிவுக்கு வந்தாங்க. ராஜேஷ் தல்வாரை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி போலீஸ் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துச்சு. அதுல
ஒரு பர்டிகுலர் பர்சன் மேல இருக்கிற அட்டாச்மெண்ட்னால தான் இந்த கொலை நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஹானர் கில்லிங்காக இருக்கலாம்.
அப்படின்னு சொன்னாங்க. இது பேரண்ட்ஸ்க்கு டைரக்ட் வார்னிங்கா இருந்துச்சு. இப்போ ராஜேஷ் தல்வாரை அரெஸ்ட் பண்ண அதே நாள்ல ஐஜி குர்தர்ஷன் சிங் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தினாரு.
இந்த கேஸ் முடிவுக்கு வந்துருச்சு
அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் பரபரப்பானாங்க.
ஸ்ருதியும் ஹேம்ராஜும் கொல்லப்பட்ட இந்த வழக்குல
அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
ஆருஷி ஆருஷி
அப்படின்னு கூட்டம் மொத்தமும் அவரை கரெக்ட் பண்ணுச்சு. குர்தர்ஷன் சிங் கொஞ்ச நேரத்துல
முதல்ல வேலைக்காரன் ஹேம்ராஜ் கொல்லப்பட்டார், அடுத்ததா ஸ்ருதி கொல்லப்பட்டார்
அப்படின்னு மறுபடியும் பேரை தப்பா சொல்லவும் கூட்டத்துல சலசலப்பு அதிகமாயிடுச்சு
போலீஸ் இந்த கேஸ ரொம்ப அலட்சியமா டீல் பண்ணுது
அப்படின்னு முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. சலசலப்பை கட்டுப்படுத்தின அப்புறம் குர்தர்ஷன் சிங் பேச ஆரம்பிச்சாரு.
எவிடன்ஸ்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்த்தோம். அக்யூஸ்ட் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஆருஷியோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட அம்மா அனிதா துர்ரானிக்கும் ராஜேஷ் தல்வாருக்கும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர். இது ஹேம்ராஜுக்கும் ஆருஷிக்கும் தெரிஞ்சிருச்சு. இத பத்தி ஹேம்ராஜும் ஆருஷியும் அப்பப்போ விவாதிக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. மே 15 அன்னைக்கு ஹேம்ராஜும் ஆருஷியும் அப்ஜெக்ஷனபிள் பொசிஷன்ல இருந்ததை ராஜேஷ் தல்வார் பார்த்திருக்காரு. அது அவரை கோவப்படுத்திருக்கு. அது கொலையில கொண்டு விட்டுருக்கு.
குர்தர்ஷன் சிங்கோட ஸ்டேட்மெண்ட் பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. எந்த அளவுக்குனா அன்னைக்கு நடந்த ஐபிஎல் மேட்சை விட இவரோட பிரஸ் கான்ஃபரன்ஸை நிறைய பேர் பார்க்குற அளவுக்கு. அடுத்த நாள் தலைப்புச் செய்தி இதுதான்.
Dad killed Aarushi. Latest in Aarushi. Couldn't tolerate her objection to his extramarital affair with fellow dentist. Rajesh Talwar மேல சந்தேகம் வந்ததுக்கான மொத காரணம் அந்த வீட்டோட இன்டர்நெட் ஆக்டிவிட்டி. குடும்பமா எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் பொண்ணுக்கு கேமராவை கிஃப்ட் பண்ணிட்டு பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி ராஜேஷ் தல்வாருக்கு சில விஷயங்களை செக் பண்ண வேண்டியிருந்துச்சு. அமெரிக்கன் டென்டிஸ்ட்ரி அசோசியேஷனுக்கு பேமெண்ட் போய் சேர்ந்துருச்சான்னு பார்க்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இன்டர்நெட் ஸ்லோவா இருந்தது. இன்டர்நெட் ஸ்லோவா இருந்தா அதை சரி செய்யறதுக்கான டீஃபால்ட் ஆப்ஷன் என்னன்னா ரவுட்டரை ஆஃப் பண்ணி ஆன் பண்றது. அன்னைக்கு ராஜேஷ் தல்வாரும் அதத்தான் செய்ய நினைச்சாரு. ஆருஷி ரூம்ல தான் ரவுட்டர் இருந்துச்சு. அதனால நுப்பூர் கிட்ட சொல்லி ஆருஷி ரூமுக்கு போய் ரவுட்டரை ஆஃப் பண்ணி ஆன் பண்ண சொன்னாரு ராஜேஷ் தல்வார். ஆருஷியோட ரூமுக்கு நுப்பூர் போகும்போது அவ படிச்சிட்டு இருந்தா. நுப்பூர் போய் ரவுட்டரை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு, ஹனி நான் தூங்க போறேன், குட் நைட் அப்படின்னு ஆருஷி கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நுப்பூர் உடனே தூங்கவும் செஞ்சுட்டாங்க. ராஜேஷ் தல்வார் லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. டென்டிஸ்ட்ரி பத்தி வெப்சைட்ல படிச்சிட்டு இருந்தாரு. ஸ்டாக் மார்க்கெட் வெப்சைட்ஸ பாத்துட்டு இருந்தாரு. 11:41க்கு ஒரு இமெயில் அனுப்பியிருந்தாரு. அப்புறம் அவரும் தூங்கிட்டாரு. அரை மணி நேரம் கழிச்சு அன்மோல் அகர்வால் கால் பண்ணான். ஆருஷி ஃபோன் எடுக்கல. அப்புறம் லேண்ட்லைனுக்கு கால் பண்ணான். அதுல அவன் வழக்கமா ஆருஷி கிட்ட பேசுவான். லேண்ட்லைனோட ஹேண்ட்செட் பேரண்ட்ஸ் பெட்ரூம்ல இருந்துச்சு. நைட்டு நேரங்கிறதுனால வால்யூமை குறைச்சு வச்சிருந்தாங்க. அதனால அதையும் அட்டென்ட் பண்ணல. ராஜேஷோட லேப்டாப்ல கடைசியா இன்டர்நெட்டை ஆக்சஸ் பண்ணிருந்த டைம் 11:41. ஆனா ரவுட்டரோட கடைசி இன்டர்நெட் கனெக்ஷன் 12:08, ஏறக்குறைய 30 நிமிஷம் கழிச்சு. அப்படியே 2:04, 3:02, 3:28, 3:34 இப்படி விட்டு விட்டு ரவுட்டர் ஆன் ஆகி ஆஃப் ஆகியிருந்துச்சு. 12 மணிலிருந்து 4 மணிக்குள்ளதான் ஆருஷி கொல்லப்பட்டிருக்கணும். அந்த டைம்ல இன்டர்நெட் ஆக்டிவிட்டி இருந்ததால ராஜேஷ் முழிச்சிட்டு தான் இருந்திருக்கணும்னு போலீஸ் நினைச்சாங்க. ஒருவேளை ராஜேஷ் தன்னோட பொண்ண கொல்லலனாலும் இன்டர்நெட் யூஸ் பண்ணிட்டு இருந்ததால முழிச்சிட்டு இருந்தவருக்கு பக்கத்து ரூம்ல அலற சத்தம் கேட்காமலா இருந்திருக்கும். இதுதான் ராஜேஷ் மேல சந்தேகம் வந்ததுக்கான மொத காரணம்.
ராஜேஷ் கொலை செஞ்சிருக்கலாங்கிறதுக்கான அடுத்த எவிடன்ஸ் மர்டர் வெப்பன்ஸ். ஹேமரையும் ஸ்கேல்பலையும் பயன்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் ராஜேஷ் தல்வார் கொன்னதா சொன்னாங்க. ஸ்கேல்பல்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கிற பிளேட், சர்ஜரிக்காக பயன்படுத்துறது. ஹேம்ராஜுக்கும் ஆருஷிக்கும் ஒரே மாதிரியான காயம் இருந்ததால ரெண்டு பேரையும் ஒரே ஆளு தான் கொன்னு இருக்கணும்னு நினைச்சாங்க.
ஹேம்ராஜோட பாடி மொட்டை மாடியில ஒரு கூலர் பேனல் வச்சு கவர் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஆருஷி ரூம்ல அவ தூங்கிட்டு இருக்கிறாப்ல செட் பண்ண மாதிரியே. அது போக ஆருஷி செத்து போன அதே நேரத்துல தான் ஹேம்ராஜும் செத்து போனதா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுச்சு. அப்புறம் ரெண்டு பேரோட கழுத்தையும் அறுத்திருக்கிற விதத்தை பார்த்து இத ராஜேஷ் ஒரு டாக்டருங்கிறதுனால அவரை மாதிரி ஒரு ஆள் தான் செஞ்சிருக்க முடியும்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் கொலை பண்ணப்பட்ட விதம், கொலைக்கு பயன்படுத்தின வெப்பன், கொலையான நேரம், டெட் பாடியை செட் பண்ண விதம், இதையெல்லாம் வச்சு ரெண்டு கொலைகளையும் ஒரே ஆள் தான் செஞ்சிருக்கணும்னு முடிவுக்கு வந்தாங்க. இது போக வேற சில விஷயங்களும் ராஜேஷ்க்கு எதிராக இருந்துச்சு. ஆருஷி இறந்து போறதுக்கு முன்னாடி கிஃப்ட் பண்ண கேமராவில் எடுக்கப்பட்ட போட்டோஸ்ல 18 போட்டோஸ் டெலீட் ஆகி இருந்துச்சு. ஆருஷி தனக்கு பிடிக்காத போட்டோவை டெலீட் பண்ற பழக்கம் உண்டுன்னு சொல்லப்பட்டாலும் இதுல மூணாவது மனுஷனோட இன்வால்மெண்ட் இருக்குமோன்னு, அதாவது ராஜேஷோட இன்வால்மெண்ட் இருக்குமோன்னு சந்தேகப்பட்டாங்க. அப்புறம் பேலண்டைன் ஸ்காட்ச் விஸ்கி, அந்த பாட்டில இருந்த ரத்தத்தோட பிரிண்ட்ஸை யாரோடதுன்னு உறுதிப்படுத்த முடியலனாலும் அது ஒரு முக்கியமான தகவலை சொல்லுச்சு. அந்த வீட்டில் ஒரு மினி பார் உண்டு. ஆனா அது வெளிப்படையா இருக்காது. கிச்சன்ல இருக்கிற உட்டன் பேனலுக்கு பின்னாடி மறைஞ்சு இருக்கும். அப்படின்னா அந்த வீட்டை நல்லா தெரிஞ்ச ஆளுக்கு தான் அந்த மினி பார் பத்தியும் தெரியும். வீட்டுக்குள்ள வேற யாரும் நுழைஞ்சதுக்கான தடயம் இல்லாததால பேலண்டைன் ஸ்காட்ச் விஸ்கியை குடிச்சது ராஜேஷ் தான்னு போலீஸ் யூகிச்சாங்க. அப்புறம் கொலை பண்ணவன் ரிலாக்ஸ்டா விஸ்கியை குடிச்சிருக்கான், பிடிபட்டுருவோங்கிற பயம் இல்லாம. இதெல்லாம் போக ராஜேஷ்க்கு எதிராக திரும்பின இன்னொரு முக்கியமான ஆதாரம் கிருஷ்ணா சொன்னது. தல்வாரோட கிளினிக்ல வேலை பார்க்கறவன் தான் இந்த கிருஷ்ணா. 22 வயசு. தல்வார் இருந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து சில பிளாக் தள்ளி இருந்தான். L14 Jalvayu Vihar. இவனும் நேபாளி. அதுவே இவனுக்கு வினையா போச்சு. ஹேம்ராஜ் தான் கொலைக்காரன்னு முதல் நாள் போலீஸ் நினைச்சதால சந்தேகத்தின் பேர்ல இந்த கிருஷ்ணாவையும் அரெஸ்ட் பண்ணாங்க. ஹேம்ராஜ் இவனுக்கு நல்ல பழக்கங்கிறதாலையும் இவனும் நேபாளிங்கிறதாலையும் ஹேம்ராஜ் எங்க இருப்பான்னு இவனுக்கு தெரியும்னு நினைச்சாங்க. அடுத்த நாள் ஹேம்ராஜ் செத்து போயிட்டாங்கிறது தெரிய வந்த அப்புறமும் கிருஷ்ணாவை விடல. 10 நாளுக்கு மேல அவனை விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் தல்வாருக்கு வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் இருக்குன்னு நிரூபிச்சவன் இந்த கிருஷ்ணா தான். டாக்டர் அனிதா துர்ரானியோட ராஜேஷ் தல்வாருக்கு உறவு இருந்துச்சுங்கிறத கிருஷ்ணாவோட ஸ்டேட்மெண்ட் உறுதிப்படுத்துச்சு. அதாவது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் டாக்டர் சித்தார்த் மேத்தாஸ் கிளினிக்ல வேலை பார்க்கறதுக்காக நுபுர் தல்வார் போவாங்க. அந்த 2 நாள்லையும் ராஜேஷ் தல்வாரும் அனிதா துர்ரானியும் நொய்டா கிளினிக்கை சீக்கிரமா மூடிட்டு L32 ஃபிளாட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் எந்நேரமும் ஹேம்ராஜ் இருந்ததால அவனுக்கு இந்த உறவு ரொம்ப சுலபமா தெரிய வந்துச்சு. அது போக அந்த 2 நாள்லையும் அவனை லீவ் எடுத்துக்க சொல்வாங்கன்னும் கிருஷ்ணா சொன்னான். இந்த தகவல் எல்லாம் குர்தர்ஷன் சிங் சொன்னதோட அப்படியே ஒத்துப்போச்சு. ராஜேஷ் தல்வாரோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் தான் எல்லாத்துக்கும் மூல காரணங்கிற இடத்துக்கு வந்தாங்க.
கொலை பண்றதுக்கு பயன்படுத்தின வெப்பன் என்னன்னு ஆதாரபூர்வமா நிரூபிக்க முடியலனாலும் அது என்னங்கிற முடிவுக்கு வந்திருந்தாங்க. கொலைகாரன் ராஜேஷ் தல்வார் தான்னு தெரிஞ்சுது. குருதர்ஷன் சிங், கிருஷ்ணா ரெண்டு பேரும் சொன்னதை வச்சும் ஏற்கனவே சொல்லப்பட்ட கதைகளை வச்சும் கொலை இப்படித்தான் நடந்திருக்கும்னு ஊகிச்சாங்க. 2008 மே 15 அன்னைக்கு ராத்திரி ராஜேஷ், நுப்பூர், ஆருஷி 3 பேரும் ஒன்னா சாப்பிட உட்கார்ந்தாங்க. ஹேம்ராஜ் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினான். அவன் எப்பவும் போல யார்கிட்டயும் எதுவும் பேசல. அமைதியா தன்னோட வேலைய பார்த்துட்டு இருந்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஆருஷி ரூமுக்கு ராஜேஷ், நுப்பூர் ரெண்டு பேரும் போனாங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நுப்பூர் ஒரு கிஃப்ட் பாக்ஸை எடுத்து ஆருஷி கிட்ட கொடுத்தாங்க. ஆருஷிக்கு வாயெல்லாம் பல்லு. தேங்க்ஸ் மம்மி அப்படின்னு அம்மாவோட தோளை கட்டிக்கிட்டு முத்தம் கொடுத்தா. அப்பாவை பார்த்து தேங்க்ஸ் டாடி அப்படின்னா. அப்புறம் அந்த கிஃப்ட் பாக்ஸ திறந்தவ அதுல இருந்த சோனி DSC W130 digital கேமராவை பார்த்து அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். கண்ணை விரிச்சு பார்த்து வாவ் அப்படின்னு சொன்னா. மறுபடியும் அம்மாவை கட்டி புடிச்சு முத்தம் கொடுத்தா. அந்த கேமரா அன்னிக்குத்தான் கொரியர் வழியா வந்திருந்துச்சு. ஹேம்ராஜ் தான் அதை வாங்கி வச்சிருந்தான். ஆருஷியோட பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது மே 24ஆம் தேதி கொடுக்கணும்னு தான் பிளான். ராஜேஷும் அப்படிதான் சொன்னாரு. ஆனா நுப்பூர் முன்னாடியே கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு அடம் பிடிச்சாங்க. ஆருஷி அந்த கேமராவில தன்னையும் அப்பா அம்மாவையும் மாறி மாறி நிறைய போட்டோ எடுத்தா. கொஞ்ச நேரம் சிரிப்பும் கேலியுமா பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆருஷியா அவ ரூம்ல விட்டுட்டு ராஜேஷ், நுப்பூர் ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு ராஜேஷ் தல்வாருக்கு சில விஷயங்கள் செக் பண்ண வேண்டியிருந்துச்சு. அமெரிக்கன் டென்டிஸ்ட்ரி அசோசியேஷனுக்கு பேமெண்ட் போய் சேர்ந்துருச்சான்னு பார்க்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இன்டர்நெட் ஸ்லோவா இருந்தது. அதனால நுப்பூர் கிட்ட சொல்லி ஆருஷி ரூமுக்கு போய் ரவுட்டரை ஆஃப் பண்ணி ஆன் பண்ண சொன்னாரு ராஜேஷ் தல்வார். ஆருஷி ரூம் கதவை நுப்பூர் தட்டுனாங்க. அவ சேத்தன் பகத்தோட 3 Mistakes of My Life படிச்சிட்டு இருந்தா. அப்பாக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், இன்டர்நெட் வேலை பண்ணல, ரவுட்டரை கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. நுப்பூர் வெளியில போகும்போது ஆருஷி ரூம் கதவை ஒழுங்கா சாத்தல. கொஞ்ச நேரத்துல நுப்பூர் தூங்கிட்டாங்க. மறுபடியும் இன்டர்நெட் சரியா வேலை செய்யல
நுப்பூர், நெட்டு வேலை செய்யல. ஆருஷி ரூமுக்கு போய் ரவுட்டரை
அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது நுப்பூர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அதனால ராஜேஷே எந்திரிச்சு வந்தாரு. ஆருஷி ரூம் கதவை திறக்கறப்போ ஆருஷியும் ஹேமராஜும் பக்கத்துல பக்கத்துல நெருக்கமா நிக்கிறத ராஜேஷ் பார்த்தாரு.
அவ்வளவுதான். ராஜேஷால தன்னை கட்டுப்படுத்திக்க முடியல. ஹால்ல இருந்த சுத்தியலை எடுத்துட்டு கண்ணமைக்கிறதுக்குள்ள ஹேம்ராஜ் கிட்ட போன ராஜேஷ் அவன் பின்னந்தலைய பார்த்து அடிக்கவும் அவன் அப்படியே சுருண்டு விழுந்துட்டான். அத பார்த்து அலறப்போன ஆருஷியோட மண்டையிலையும் அதே சுத்தியல்னால அடிச்சாரு. ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் தான் ரெண்டு பேரோட கதையும் முடிஞ்சிருச்சு. ஹேம்ராஜுக்கு அடி சின்னது. அதனால அவன் தலையில ஒரு துணிய வச்சு கட்டிட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துக்கிட்டே மொட்டை மாடிக்கு கொண்டு போனாரு. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாரு. கும்மிருட்டு. நிதானமா அவனோட கழுத்தை அறுத்து போட்டாரு. அப்புறம் கோவம் தீர்ற வரைக்கும் சுத்தியலால அவன் மண்டைய உடைச்சு ஆத்திரத்தை தீர்த்துக்கிட்டாரு. விடிஞ்சப்புறம் பக்கத்து டெரஸ்ல இருந்து பார்த்தா யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஹேம்ராஜ கூலர் பேனல்னால கவர் பண்ணாரு. ஒரு பார்ட் தான் கவர் ஆச்சு. இன்னொரு பார்ட்ட அங்க இருந்த பெட்ஷீட்டை வச்சு மூடினாரு. அவரோட ஹேண்ட் பிரிண்ட் அந்த மொட்டை மாடியில பதிஞ்சத அந்த இருட்டுல ராஜேஷ் கவனிக்கல. அப்புறம் கீழே வந்து தன்னோட மினி பாரை திறந்து பேலண்டைன்ஸ் ஸ்காட்ச் விஸ்கி பாட்டில எடுத்து சாவகாசமா குடிச்சிட்டு அதே வெறியோட ஆருஷி ரூமுக்கு போனார். அவ ஏற்கனவே ரத்த வெள்ளத்துல கடந்தா. அவளோட கழுத்தையும் நிதானமா அறுத்து போட்டார். அப்புறம் அவளை பழையபடியே பெட்டுல படுக்க வச்சுட்டு கை காலை நேரா இழுத்து விட்டார். ஒயிட் ஃபிளானல் பிளாங்கெட் எடுத்து அவ முகத்தை மறைச்சு போட்டுட்டார். தலை பக்கத்துல கேமஃப்ளாஜ் பிரிண்ட் டோட் பேக்கை வச்சு மூடினார். அவளுக்கு புடிச்ச பேக் இது. அப்புறம் ஆருஷியோட பெட்ல சாஃப்ட் டாய்ஸையும் ஆருஷிக்கு ரொம்ப பிடிச்ச பெரிய சைஸ் பாட் சிம்சனையும் எடுத்து அடுக்கி வச்சார். வேலைய கச்சிதமா முடிச்சுட்டு பக்கத்துல டேபிள்ல இருந்த அவளோட நோக்கியா N72வை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தார். ஆருஷி ரூம் தவிர மத்த இடங்கள்ல இருந்த தடயத்தை ஒவ்வொன்னா அழிச்சிட்டு அடுத்த நாள் காலையில இதை எப்படி சமாளிக்கணும்னு தெளிவா திட்டம் போட தொடங்கினார். 3:30 மணி போல தூங்க போயிட்டார். இப்படி இந்த கதைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய இடம் இடிச்சுச்சு, லாஜிக் பிரச்சனை இருந்துச்சு. அதையெல்லாம் யாரும் பெருசா பொருட்படுத்தல. கட்டுக்கதைக்கு லாஜிக்லாம் ஒரு விஷயமா?
தல்வாரோட குடும்பத்தை மீடியா நார் நாரா கீழ்ச்சிட்டு இருந்துச்சு. மக்கள் காரி துப்பிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் தல்வாருக்கும் அனிதா துர்ரானிக்கும் அஃபேர் இருக்குன்னு சொன்ன மாதிரியே அனிதாவோட புருஷனுக்கும் நுப்புர் தல்வாருக்கும் அஃபேர் இருக்கும்னு சொன்னாங்க. இதனால புருஷனையும் பொண்டாட்டியையும் மாத்திக்கிறாங்கன்னுலாம் சொன்னாங்க. எங்க பார்த்தாலும் இதான் பேச்சு. மக்கள் இந்த கேஸை கவனமா பார்த்துட்டு இருந்தாங்க. அரசியல் தளத்திலையும் அழுத்தம் இருந்துச்சு.
ராஜேஷ் தல்வார் அரெஸ்ட் ஆன அப்புறமா நுப்புர் தல்வார் பெருசா லைம்லைட்டுக்கு வரல. அதுக்கு முன்னாடி ராஜேஷ் தல்வார், நுப்புர் தல்வார் ரெண்டு பேரும் மீடியால பேசுறப்போ ரெண்டு பேரும் பெருசா இமோஷனை காட்டலன்னு விமர்சிக்கப்பட்டாங்க
பொண்ணு பறி கொடுத்துட்டு இப்படியா கல் நெஞ்சக்காரங்களா இருப்பாங்க
அப்படின்னு மக்கள் பேசினாங்க. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆல்பர்ட் கேமோ எழுதின தி ஸ்ட்ரேஞ்சர் படிச்சிருக்கீங்களா? தமிழ்ல கூட அந்நியங்கிற பேர்ல வந்துச்சே. அந்த நாவலோட ஹீரோ மெர்சோ இப்படித்தான் தன்னோட அம்மா இறந்த எமோஷனை காட்டாம விமர்சனத்துக்கு ஆளாவான். அந்த நிலைமையில இப்போ நுப்புர் தல்வார் இருந்தாங்க. இப்போ ராஜேஷ் தல்வார் அரெஸ்ட் ஆனதால மீடியால பேசினாங்க
என் ஹஸ்பண்ட் இன்னசென்ட்னு எனக்கு தெரியும். ஒரு அம்மாவா, ஒரு மனைவியா என் ஆழ் மனசுல எனக்கு இது தெரியும். உங்க எல்லார்கிட்டயும் நான் கேட்டுக்கிறது இதுதான். என் பொண்ணோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீங்கெல்லாம் ப்ரே பண்ணுங்க. எனக்கு இந்தியாவோட நீதி அமைப்பு மேல முழு நம்பிக்கை இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு மேல எதுவும் பேசாம கிளம்பிட்டாங்க. இதுக்கிடையில குர்தர்ஷன் சிங் பேச்சுக்கு பெண்கள் அமைப்புல இருந்து எதிர்ப்பு கிளம்பிருந்துச்சு. ஆருஷியோட நண்பர்களும் பேரணி நடத்தினாங்க. முதலமைச்சர் மாயாவதி தலையிடுற அளவுக்கு போச்சு. அப்படியே கேஸ் சிபிஐ கைக்கு மாறுச்சு. இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரா அருண்குமார் நியமிக்கப்பட்டாரு. 2008 ஜூன் 1 அன்னைக்கு இந்த வழக்கை சிபிஐ கையில எடுக்கவும் போலீஸ் சொன்ன கதைகள்ல இருந்த ஓட்டைங்களை நோண்ட ஆரம்பிச்சாங்க. அப்போ கிருஷ்ணாவை மறுபடியும் விசாரணை பண்ண நினைச்சாங்க. கொலை நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி கிருஷ்ணா பண்ண தப்புக்காக ராஜேஷ் சார் அவனை திட்டுனாரு. கிருஷ்ணா அதை சீரியஸா எடுத்துக்கிட்டான். அவரை பழி வாங்காம விடமாட்டேன்னு சொன்னான் அப்படின்னு ராஜேஷோட டிரைவர் சொன்னான். கிருஷ்ணா இந்த 2 கொலையையும் எப்படி செஞ்சிருப்பாங்கிறதுக்கு எதுவும் லீட் கிடைக்காததால ராஜேஷ் தல்வார் கூட சேர்ந்து இவனும் கொலை பண்ணிருப்பானோன்னு சந்தேகப்பட்டாங்க. அதுக்கு காரணம்லாம் எதுவும் இல்லை, சும்மா சந்தேகப்பட்டாங்க. அது போக ஹேம்ராஜ் ரூம்ல 2-3 பேர் சேர்ந்து குடிச்சதுக்கான தடயமும் இருந்ததால குரூப்பா கொலை பண்ணிருப்பாங்களோன்னு யோசிச்சாங்க. அந்த கோணத்துல விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஜூன் 12 அன்னைக்கு கிருஷ்ணாக்கு நார்கோ டெஸ்ட் எடுத்தாங்க. புது ட்விஸ்ட் காத்துட்டு இருந்துச்சு.
நார்கோ டெஸ்ட்ங்கிறது பொய் சொன்னா கண்டுபிடிக்கிற டெஸ்ட். ஆழ் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற டெஸ்ட். சஸ்பெக்டோட உடம்புல sodium pentothal, scopolamine, sodium amytal மாதிரியான ட்ரக்ஸ இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது உள்ள போச்சுன்னா செடேட்டட் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களால கற்பனையா ஒன்னும் சொல்ல முடியாது. உண்மை வெளியில வந்துரும். கிருஷ்ணாவுக்கு இப்போ அந்த லை டிடெக்டர் டெஸ்ட். துமாரா நாம் கியா ஹே?
கிருஷ்ணா.
எந்த ஊரு?
நேபாள்.
நொய்டாவுக்கு எப்ப வந்த?
10-12 வருஷத்துக்கு முன்னால்.
யார் கூட தங்கியிருக்க?
என் சிஸ்டர் கூட.
அன்னைக்கு நைட் ஆருஷி ரூமுக்கு ஏன் ஹேமராஜ் போனா?
வேலை வேலை.
ஹா, போலோ.
வேலை.
ஹேம்ராஜ், ஆருஷி ரெண்டு பேரையும் யார் கொன்னது? எந்த வெப்பன் வச்சு கொன்னீங்க? கிருஷ்ணா இப்போ டீப் ஸ்லீப்புக்கு போயிட்டான். அதனால தூக்கத்தை கலைக்கிறதுக்காக கன்னத்துல ரெண்டு அடி அடிச்சாங்க. அவன் அரை மயக்கத்துல இருந்தான். சொல்லு கிருஷ்ணா, எந்த வெப்பன் வச்சு கொன்னீங்க?
குக்ரி.
யா?
குக்ரி.
அன்னைக்கு யார் கூட இருந்தா?
2-3 பேர்.
ராஜ்குமார் கூட இருந்தானா? கிருஷ்ணா சொல்லு, ராஜ்குமார் இருந்தானா? ராஜ்குமார் யாருன்னா தல்வாரோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல வேலை பாக்குறவன். ஆனா கிருஷ்ணா வேறொருத்தன் பேர சொன்னான். விஜய் மண்டல், தல்வாரோட பக்கத்து வீட்ல வேலை பாக்குறவன். இந்த டெஸ்டுக்கு அப்புறமா கிருஷ்ணா வீட்டுக்கு சிபிஐ போச்சு. அங்க பில்லோ கவர் கிடைச்சது. அப்புறம் குக்ரி. பில்லோ கவர்ல லேசா ரத்த கரையும் இருந்துச்சு. கிருஷ்ணாவுக்கு நடத்தின மாதிரியே ராஜேஷ் தல்வார், நுப்பூர் தல்வார் ரெண்டு பேருக்கும் நார்கோ டெஸ்ட் நடத்துனாங்க. ரெண்டு தடவை. ராஜேஷ் தல்வார், நுப்பூர் தல்வார் மேல சந்தேகப்படுற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசல. அவங்க பேச்சு கிளீனா இருந்துச்சு. ஆனா ஏற்கனவே கிருஷ்ணா கிரைம கன்ஃபெஸ் பண்ணிட்டான். சில டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டான். ராஜ்குமார், விஜய் மண்டல், கிருஷ்ணா மூணு பேரும் சேர்ந்துதான் இந்த கொலைய பண்ணிருக்கணும்னு முடிவுக்கு வந்தாங்க. சிபிஐயோட பரிந்துரைனால ராஜேஷ் தல்வார ரிலீஸ் பண்ணாங்க. 0 டிகிரிலிருந்து 180 டிகிரிக்கு போன ஆருஷி கேஸ் இப்போ 180 டிகிரிலிருந்து 270 டிகிரிக்கு போச்சு. வீட்டுக்குள்ள யாரும் ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்ததுக்கான தடயமே கிடையாதுன்னா இந்த மூணு வெளி ஆளுங்களும் எப்படி வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கொலை பண்ணிட்டு போனாங்க? வேற எந்த தடயமுமே இல்லாம எப்படி தப்பிச்சாங்க? இந்த வீட்டை பத்தி நல்லா தெரிஞ்ச வேற யாராச்சும் இந்த கொலைக்கு பின்னாடி இருக்காங்களா? தொடர்ந்து இந்த கதையை தெரிஞ்சுக்க அடுத்த வாரம் புது எபிசோட் கேளுங்க. ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்துல நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய email ID contact@humanpodium.com. This episode was brought to you by Supermax Components. Supermax is in the business of manufacturing smart energy meters. With over a decade of experience in the government energy sector, we have forged a reputation as pioneers in the industry with a deep understanding of the ground realities of smart meter deployment and implementation. Our aim is to transform the way energy supply companies manage their financial well-being through prepaid energy management.
Over the years, we've evolved and adapted, but our commitment to excellence and innovation has remained unwavering. We've learned, grown, and thrived in an ever-changing landscape, and we are just getting started. Supermax is a dynamic young organization deeply committed to collaborating with the government's mission to transform India's smart metering ecosystem. And Maiya Publishing. Turn your literary dreams into reality with Maiya Publishing, where your story finds its voice and comes to life in print. Script by Tamil 360 Degree. Narrated by Deepika Arun and Kallis. Sound design, recording, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. Music by Dakshin. Direction team Bhavya Kirtivasan and Srinitya Sundar. Executive Producer Deepika Arun. Produced by Human Podium. This podcast is based on true stories and real-life events. While we strive for accuracy and authenticity, certain aspects such as dialogue, pacing, and narrative sequence may have been enhanced or reconstructed for dramatic and entertainment purposes. Our intention is to provide a compelling and engaging listening experience while staying true to the essence of the stories being told. Keep in mind that some details may have been altered or condensed for storytelling reasons. Listeners are advised to use their discretion. We may refer to specific individuals or groups by their names in order to share stories, insights, or historical accounts. These references are intended to provide context and understanding and are based on publicly available information. We want to emphasize that these references are made solely for the purpose of providing accurate information and fostering a deeper understanding of our culture and society. We strive to approach these discussions with sensitivity and a commitment to treat all individuals and their stories with respect and sensitivity.